அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாவே மகர ராசிக்காரங்கன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்க தான் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளோட தான் செயல்படுவாங்க. அவங்க குறிக்கோள் மிகப்பெரிய குறிக்கோளா தான் இருக்கும். தன்னோட குறிக்கோளை அடையிறதுக்காக தினமும் அயராது உறக்கமில்லாம போராடி கொண்டிருப்பாங்க. தான் குறிக்கோள் அடையிறதுக்கு மத்தவங்க உதவி செய்யணும்னு மத்தவங்க யாருக்கிட்டையும் எதிர்பார்ப்பு வச்சுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் வாழ்க்கையில தான் முயற்சியால முன்னேறணும்னு நல்ல குணம் கொண்டவங்க தான் நம்ம மகரம் ராசிக்காரங்க. தான் குறிக்கோளை நல்ல வழியில தான் முன்னேறணும், கெட்ட வழியில நம்ம முன்னேற்றமான பாதைக்கு செல்லக்கூடாதுங்கிறதுல முழு மனதோட செயல்படக்கூடியவங்க தான் நம்ம மகரம் ராசிக்காரங்க. பார்க்கறதுக்கு எளிமையான தோற்றத்தோட இருந்தாலும் நம்ம மகரம் ராசிக்காரங்க வலிமை, நம்பிக்கைக்கும் வலிமைக்கும் சொந்தக்காரங்க. எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி வாழ்க்கையோட நெளிவு சுழிவ அறிஞ்சு அப்புறம்தான் முடிவெடுப்பாங்க. எடுத்தாங்க கவுத்தான்னு எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு சொல்லையும் அவங்க வாயிலிருந்து வாங்க முடியாது. ஒருத்தவங்க கிட்ட ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசனை செஞ்சு நம்ம இந்த பேச்ச பேசலாமா, நம்ம பேசுறதுனால யாராவதுக்கு பாதிப்பு வருமா, இல்ல நம்மளுக்கே அது தப்பான வழியை கொண்டு போய் விட்டுருமா, நம்ம செய்யற செயலால நம்மளுக்கு நல்லதா மத்தவங்களுக்கு நல்லதா, நம்மளுக்கு கெட்டதா மத்தவங்களுக்கு கெட்டதான்னு பார்த்துட்டு யாருக்கும் பிரச்சனை இல்லாத பட்சத்துலதான் அந்த செயலையும் அந்த சொல்லையும் பேசுவாங்க, செயல்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு நல்ல குணம் கொண்டவங்க தாங்க நம்ம மகரம் ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, நேர்மைக்கும் வாழ்க்கையில நல்ல எண்ணத்துக்கும் பேர் போனவங்க தான் நம்ம மகரம் ராசிக்காரங்க. இப்பேற்பட்ட நல்ல குணம் கொண்ட மகரம் ராசிக்காரங்க என்னமோ இந்த நிமிஷம் வரைக்கும் கஷ்டத்துல சிக்கி தவிச்சுட்டு தான் வந்துட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல தெய்வ சக்தியால உங்க வாழ்க்கையில அதிசயம் ஒண்ணு நடக்க போகுதுங்க மகரம் ராசிக்காரங்களே. இதை யாராலையும் தடுக்கவே முடியாது. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மகரம் ராசியில் பிறந்த குழந்தைங்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களும் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு பாரபட்சம் பார்க்காம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பழகுவாங்க, பேசுவாங்க. வேறுபாடு தெரியாது. யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாதுங்கிறது கூட தெரியாம எல்லார்கிட்டையும் அன்பையும் பாசத்தையும் வெளிப்படையா காட்டக்கூடிய குணம் கொண்டவங்க தான் நம்ம மகரம் ராசிக்காரங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல மகரம் ராசிக்காரங்களே உங்களை பத்தி ஊரே புரளி பேச போகுது.
இறைவா முருகா, என்னம்மா சொல்றீங்க? நல்லது நடக்குது, அதிசயம் நடக்குதுன்னு சொன்னீங்களே, ஊரே புரளி பேசுற அளவுக்கு என்ன விஷயமா நடக்குது அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, ஊர் புரளி பேசுறது உண்மைதான். ஆனா உங்களை பத்தி நல்ல விதமா புரளி பேச போறாங்க. கஷ்டப்பட்ட குடும்பத்துல பிறந்து வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு வந்துட்டான், வாழ்ந்தா இவனை மாதிரி முயற்சி பண்ணி வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு உங்களை பத்தி பெருமையும் புகழையும் தான் உங்க ஊரும் உலகமும் உங்களை பத்தி புரளி பேச போறாங்க. உங்க குடும்பத்திலையும் சரி, உங்க சொந்த பந்தத்திலையும் சரி உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிகமா விளையாட போகுதுங்க. திருமணம் ஆகாத மகரம் ராசிக்காரங்களுக்கு குருபலன் கூடி வரப்போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. இதுநாள் வரைக்கும் உங்கள் மனதில் இருந்த குழப்பமெல்லாம் நீங்கி மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். நீங்க யாருக்காக காத்துட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாம் உங்களிடம் வந்து சேர போகிறார்கள். அது யாரா வேணாலும் இருக்கலாம். உங்களை பிரிந்து சென்ற உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம், புதிய ஒரு உறவாக கூட இருக்கலாம். அவங்க எல்லாம் உங்களிடம் வந்து சேர போறாங்க. நீங்களே எதிர்பாராத நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழப்போகிறது. பூர்வீக சொத்திலிருந்து பிரச்சனை எல்லாம் சுமூகமான முறையில தீர்ந்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்து உங்களுக்கு வந்துரும். நீங்க அதுக்கு எந்த ஒரு கஷ்டமும் பட வேண்டியது இல்லை. என்னைக்கோ நீங்க செஞ்ச நல்லதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு திரும்ப வந்து நடக்க போகுது நல்லதா. நீங்க இது நாள் வரைக்கும் பூர்வீக கோயிலுக்கு செல்லணும், பூர்வீக ஊருக்கு செல்லணும்னு நினைச்சிருப்பீங்க. அதெல்லாம் முடியாம தடைபட்டிருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பூர்வீக சொத்தும் கிடைப்பது மட்டுமில்லாமல் பூர்வீக வீட்டுக்கு செல்வீர்கள், பூர்வீக சொந்தங்களை சந்திக்க போகிறீர்கள், உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய போகிறீர்கள். நீங்க எப்படி சொல்றது, இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக ஒரு நாள் கூட நிம்மதியா வாழணும்னு நினைச்சிருக்க மாட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்காக வாழக்கூடிய காலகட்டம் தாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும் மகரம் ராசிக்காரங்களே. வேலை இல்லாத மகரம் ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துல படிப்புக்கு ஏத்த மனசுக்கு பிடிச்ச வேலை, தகுதிக்கு ஏத்த சம்பளத்தோட சொந்த ஊரிலேயே நிம்மதியான வேலை கிடைக்க போகுது. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டங்களும் ஆச்சரியங்களும் நடக்க போகுது. குழந்தைங்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லார்கிட்டையும் மரியாதையோடு நடந்துக்கக்கூடிய மகரம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இனி ஊரே உங்களை பத்தி பெருமையும் புகழையும் பேச போறாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும் மகரம் ராசிக்காரங்களே. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா நல்லது மேல நல்லது நடக்கும். அதிகாலை 4 மணி முதல் 6 மணிக்குள்ள முருகரை மனதார வேண்டிட்டு முருகரோட மந்திரம் ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றின்னு முருகரை மனசுல 3 டைம் இந்த மந்திரத்தை சொல்லி உங்க குறைகளை சொல்லி வேண்டிக்குங்க. கண்டிப்பா உங்க குறைகளை எல்லாம் நீக்கி முருகர் உங்க வாழ்க்கைக்கு நல்லது செய்வாரு. நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நம்பிக்கையோட வாழுங்க. ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த புது வருஷம் எந்த நேரத்துல பிறந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 12வது ராசியில தான் இந்த புது வருஷம் பிறந்திருக்கு. இதன் காரணத்தால உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நடக்க போகுதுங்க. துணிச்சலும் எதையும் சாதிக்கும் மனப்பக்குவம் உங்க மனசுல எழப்போகுதுங்க. இதுநாள் வரைக்கும் பயந்துட்டு இருந்த காரியத்தை எல்லாம் பயமில்லாம செஞ்சு முடிக்க போறீங்க. இந்த புத்தாண்டுல பல வகையிலும் வெற்றிகள் சூழ்ந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்க போகுதுங்க. இந்த ஆண்டு பிறக்கும் போது 7ல செவ்வாய் நிக்கிறதுனால மனைவியுடன் விவாதங்கள், சந்தேகம், பிரிவு மனப்பான்மையெல்லாம் வரதான் செய்யும். உங்க முன்போகத்தை குறைச்சுக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள ஈகோலாம் வச்சுக்காதீங்க. ஒற்றுமையா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தப்பே பண்ணனா இருந்தாலும் நீங்க சொல்லிட்டு பண்ணுங்க. மனைவியும் கணவனும் ஒற்றுமையா இருங்க. உங்களை யாருனாலையும் எந்த சக்தியாலையும் பிரிக்க முடியாது. கடவுள் உங்க பக்கம்தாங்க. இந்த வருடம் முழுக்க சனி 2ல அமர்ந்து 7.5 சனியின் பாதக சனியாக இருக்கிறதுனால பல்வழி, காது வலி வந்துட்டு போயிரும். இதனால உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் இருக்காது. லைட்டா உங்களை பயமுறுத்தி பார்க்கும். சற்று கவனத்தோட இருந்துக்குங்க. கண் பார்வையை பரிசோதித்துக் கொள்வது நல்லது. அதிக நேரம் மொபைல் போன், தொலைக்காட்சி பாக்குறத குறைச்சுங்க. கொஞ்சம் குறைச்சுக்குங்க. தினமும் 4 மணி நேரம் பாக்குறீங்கன்னா ஒரு 3 மணி நேரம், 2 மணி நேரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சுக்குங்க. முழுமையா உங்களை குறைக்க சொல்ல, படிப்படியா குறைச்சுக்குங்க. அடிமையா இருக்கிற போதை பழக்கம், சிகரெட் பழக்கத்தை எல்லாம் அறவோடு விட்டுருங்க. தயவு செஞ்சு விட்டுருங்க. உங்க உடம்ப பாதுகாப்பா பாத்துக்குங்க. உடம்பு தாங்க முக்கியம். உடல் நல்லா இருந்தாதான் நம்ம மத்தவங்களை பாதுகாக்க, நம்ம குழந்தைங்கள குடும்பத்தையெல்லாம் யாரு பாத்துக்குவா? நீங்க போயிட்டீங்கன்னா யாரு பாத்துக்குவா? அதை நீங்க புரிஞ்சுக்கணும். சொல்லுவாங்கல்ல பழமொழி, சுவர் இருந்தால்தான் ஓவியம் வரைய முடியும் அப்படிங்கிற மாதிரிதான். நீங்க இருந்தாதான் உங்க குடும்பம், நீங்க இல்லைன்னா உங்க குடும்பம் எப்படி இருக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி சுக்கா பின்னமா சின்ன பின்னமா போயிரும். அதை புரிஞ்சு செயல்படுங்க. என்ன செஞ்சாலும் செய்யறது நல்லதா கெட்டதா, நம்ம இதை செய்யலாமான்னு யோசிங்க. நீங்க சொல்லுவீங்க, எனக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு இந்த மதுவை குடிச்சனாதான் என் கஷ்டம் எல்லாம் பறந்து போகுதுன்னு சொல்வீங்க. அதான் தப்புங்க. அதுல என்ன உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்க போகுது? குழந்தைங்க கிட்ட விளையாடுங்க. அப்படிதான் வீட்டுல சின்ன சின்ன குழந்தைங்க இல்லைனாலும் வேற ஏதாவது விஷயத்த பண்ணி உங்களை நீங்க உங்க மனசை வந்து மாத்திக்குங்க.
சரிங்களா? உங்க வாழ்க்கையில நல்லதா நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும் மகரம் ராசிக்காரங்களே. மகரம் ராசிக்காரங்களே, நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சீங்கனாலும் சரி, மத்தவங்க கிட்ட ஒரு சொல்ல சொன்னீங்கனாலும் சரி, 1க்கு 2 முறை யோசனை பண்ணி இந்த சொல்லல சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு யோசிச்சுட்டு பண்ணுங்க. எடுத்தங்கவுத்தான்னு எந்த ஒரு செயலையும் செஞ்சிடாதீங்க. அது உங்களையும் பாதிக்கும், உங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் பாதிக்கும். சரிங்களா? உங்க வாழ்க்கையில மத்தபடிக்கு எல்லாமே நல்லதுதாங்க. பொறுமையை மட்டும் கடைபிடிச்சீங்கன்னா போதும். மகரம் ராசிக்காரங்களே, இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு புதிய நபர்களால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. உங்களுடைய புகழை ஊரே பேச போகிறதுங்க. உங்க குழந்தைங்களால உங்களுக்கு மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் வெளிவட்டாரத்தில் கிடைக்க போகிறது. ஷேர் மார்க்கெட் துறையில் முதலீடு செய்தவர்களுக்கு லாபம் இரட்டிப்பாக கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு இது சரியான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் புதிய தொழிலை தொடங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, தை மாசம் முடியறதுக்குள்ள தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களா தொழில் தொடங்கிருங்க. இது நல்ல மாசம் தொழில் தொடங்குறதுக்கு. தொடங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை வீழ்த்த யாருனாலையும் முடியாது. வெற்றி மேல் வெற்றி, வாழ்க்கையில வெற்றி தான். கீழே விழுக மாட்டீங்க, அப்படியே மேலதான் போயிட்டே இருப்பீங்க. மேல போனாலும் கீழே இருக்கிறவங்களையும் பார்த்து எல்லாத்துக்கும் உதவி செய்வீங்க. அந்த அளவுக்கு சிறப்பு குணமும் தன்னலமும் கொண்டவங்க தாங்க நீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சா போதுன்னு வாழ்ந்த உங்க வாழ்க்கையில அதிசயங்கள்லாம் நடக்க போகுது. நீங்களே எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. புதிய நபர் வருகையினாலதான் உங்க வாழ்க்கையே மாறி இருக்கிறத நீங்க உணர போறீங்க. கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் அதிகரிக்க போகிறது. மனைவி வழி உறவுகளின் மூலம் உங்க வாழ்க்கையில பலவிதமான ஆதாயங்களும் நன்மைகளும் நடக்க போகிறது. உங்க சகோதர சகோதரிகளால உங்களுக்கு பலவிதமான சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்க போகிறது. உங்க இல்லத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. திருமணம், அப்புறம் குழந்தை பேரு, அடுக்கடுக்கா காது குத்து, அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்துகிட்டே இருக்கும். புதிதாக வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு தடைபட்டு தடைபட்டு நின்னுட்டு இருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்க நினைச்சபடி உங்க சொந்த ஊர்லயே வீடு கட்டி சந்தோஷமா நிம்மதியா குடும்பத்தோட கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். முருகர் உங்க மனசுல என்னைக்குமே இருக்கணும். முருகர் உங்களை ஒருபோதும் கைவிடவே மாட்டார் அப்படிங்கறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நீங்க எந்த ஒரு நிமிஷமும் எந்த ஒரு நொடியும் முருகரை மனதார நினைச்சுக்குங்க. முருகர் ஆலயத்துக்கு போய் தான் முருகரை வேண்டணும், அப்பதான் முருகர் நம்மளை பாதுகாப்பாருன்னு இல்ல. முருகரை எந்த ஒரு நிமிஷமும் நினைச்சுக்கிட்டீங்கன்னா அவர் ஒவ்வொரு நிமிஷமும் உங்க கூட துணை இருப்பாரு. ஏன்னா நம்ம கூடவே நம்ம உள்ளத்திலேயே முருகர் குடியிருக்கிறாருங்க. அதை நீங்க புரிஞ்சு செயல்படுங்க. நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நீங்க பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமா செஞ்சுக்குங்க. பயணம் பண்ணும்போது வாகனத்தை ஓட்டும் போது இந்த காலத்துல இளைஞர்கள் யாரு சொன்னாலும் கேட்கறதில்ல. கையில தொலைபேசி வச்சு பேசியேதான் ஆகணும், செல்போன் வச்சு பேசியேதான் ஆகணும்னு பேசுறீங்க. என்னங்க அவசரம்? ஒரு நிமிஷம் வண்டியை நிறுத்திட்டு பேசிட்டு போங்க. உங்களை நம்பி உங்க குடும்பம் இருக்கு, உங்களுக்காக எத்தனை உறவுகள் காத்துட்டு இருக்காங்க. அதையெல்லாம் யோசிச்சு செயல்படுங்க.
வரக்கூடிய இந்த காலகட்டம் தை மாசத்துல பொறுத்த வரைக்கும் மகரம் ராசிக்காரங்களே மேலும் நல்லதெல்லாம் நடக்க தை மாசம் முடியும் வரை மாதத்தின் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கும் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை மனதார வேண்டி வாருங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.